தமிழ் பெண்கள் கண்ணகியா மாறி தன்னோட மானத்துக்காக மண்டியிட்டு நடு தெருவுல கதற வேண்டிய அவல நிலை. இதுல ஸ்டாலின் அப்பா அவர்களே எங்க போனீங்க? எங்க போனீங்க ஸ்டாலின் அப்பா? தமிழ் பெண்ணின் மானத்தை இன்னைக்கு சந்தி சிரிக்க வச்சு தமிழ் கலாச்சாரத்தை இழிவுபடுத்திடுச்சு இந்த திமுகவின் துரோக மாடல் ஆட்சி. காவல்துறைய பாடு கேவலத்துறைய ஆக்கின எல்லா பெருமையும் உங்களை தான் சார் சேரும். திரு அப்பா ஸ்டாலின் அவர்கள், சாரி, நாரி போன டப்பா ஸ்டாலின், தமிழ் பெண்ணோட மானத்தை காப்பாத்த எனக்கு வக்கு இல்ல, தமிழ் பெண்களோட மானம் காத்துல பறக்குது என்னோட ஆட்சியில, நான் பதவி விலகுறேன் அப்படின்னு பதவி விலகுங்க, தமிழகம் நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நாற்பது ஐம்பது சதவீதம் அவங்க பெட்டிஷன், பெண்களுக்கான கொடுமைகளுக்கான பெட்டிஷன் நாற்பது ஐம்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கான். சூப்பருங்க, உண்மையை கக்கிட்டாங்க இவங்க மகளிர் ஆணைய தலைவை. இன்னைக்கு திமுக ஆட்சியில பல சார்கள், ஞானசேகரன் மாதிரி இவங்கள மாதிரி பல சார்கள் நல்ல சூப்பரான சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் கேக்குறேன், இருக்கிற டாஸ்மாக் போகாத ஐயா? பத்து ரூபாய் பாலாஜி அவர்களே, இருக்கிற டாஸ்மாக் போகாதா? இந்த பெண்ணை ஒரு பலவந்தமா இழுத்துட்டு போய் ஒரு தனி ஒரு புதருக்குள்ள இழுத்துட்டு போய் ஒரு மூணு நாலு மணி நேரமா ஒரு மூணு பேர் ஒரு பெண்ணை சேர்ந்து ஒரு பாலியல் பலாத்காரம் பண்ணா அந்த பெண்ணு எப்படி வாழ்க்கை வாழும்? நாலு மணி நேரமா ஒன்னால வந்து அந்த அத்தனூண்டு இடத்துல அந்த பொண்ணை கண்டுபிடிக்க முடியல. வெட்டி புதைச்சிருந்தாங்கன்னா என்ன தெரியும்? நாலு மணி நேரத்துல நாலு மணி நேரத்துல என்ன வேணா நடக்கலாம். ஏன்னா இப்படி ஒரு கொடூர மிருகங்கள் மூணு பேரும். ஒரு திறமையான பெண்மணியா இருந்த அவங்களால இன்னைக்கு திமுகல அவங்க பெரிய ஜீரோ. கனிமொழி இன்று கனியாத மொழி. எப்ப அவங்களால ஊபியில நடக்கிற ஒரு விஷயத்துக்கு உடனே கேண்டில் மார்ச், இதுக்கு என்ன பண்ணீங்க? வெறும் ஒரு ட்வீட் போட்டுதான் ஆளை காணோம். பெண்ணுன்னா இன்னைக்கு என்னையா உனக்கு? பெண்ணுன்னா அவ்வளவு ஏளனமா போச்சேன்றேன். ஒரு பெண்ணோட வயத்துல தானே ஏன் பிறந்த நீங்க ஸ்டாலின் அப்பா அவர்களே, பெண்ணோட வயத்துல தானே பிறந்தீங்க. அந்த ஒரு மரியாதை கூட உங்களுக்கு தமிழ் பெண்களுக்கு கொடுக்க வக்கில்லைன்னா.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவை சேர்ந்த பிரியஸ்ரீ மேம் அவர்கள் தான். மேம் வணக்கம். மேம்
கண்ணீர் வணக்கம். கண்ணகியின் கண்ணீர் வணக்கம். இன்னைக்கு தமிழ் பெண்கள் கண்ணகியா மாறி தன்னோட மானத்துக்காக, எதுக்கு தன்னோட சுயமரியாதத்தையும் தன்னோட தன்மானத்தையும் காப்பாத்த மண்டியிட்டு நடு தெருவுல கதற வேண்டிய அவல நிலை. இதுல ஸ்டாலின் அப்பா அவர்களே எங்க போனீங்க? எங்க போனீங்க ஸ்டாலின் அப்பா? அதுல மானம், தமிழ் பெண்ணின் மானம் நம்ம தமிழ் கலாச்சாரத்துல ஒரு தெய்வீகமான விஷயம், ஒரு புனிதமான விஷயம். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஒரு தமிழ் பெண்ணின் மானத்தை இன்னைக்கு சந்தி சிரிக்க வச்சு தமிழ் கலாச்சாரத்தையே இழிவுபடுத்திடுச்சு இந்த திமுகவின் துரோக மாடல் ஆட்சி. இதுல ஸ்டாலின் அப்பா அவர்கள், நான் கேட்கிறேன், காவல்துறை உங்க கீழே தானே சார் இருக்கு, உங்க கீழே தானே இருக்கு. காவல்துறைய பாடு கேவலத்துறையா ஆக்கின எல்லா பெருமையும் உங்களை தான் சார் சேரும் ஸ்டாலின் அவர்களே. இந்த கோயம்புத்தூர் பாலியல் வன்கொடுமை பிரச்சனையில இந்த கொடூர சம்பவத்துல நாலு அஞ்சு மணி நேரமா தேடி இருக்காங்க அந்த பொட்டை பிள்ளைய. அத்துணூண்டு ஏரியால ஒரு புள்ளைய கண்டுபிடிக்க இவ்வளோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அந்த பிள்ளைக்கு கடத்திட்டு போயிருக்காங்க. என்ன ஆகுமோ ஏதாகுமோ, உயிருக்கே உத்தரவாதம் இல்லை. எவ்வளோ பரிதவிக்கும் அந்த பிள்ளையோட அப்பா அம்மா வ வயிறுலாம் எவ்வளோ, அதாவது எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு மக்களை ஏளனப்படுத்தும் இந்த கொடுங்கோல் ஆட்சின்றது இந்த விஷயத்துல வெட்ட வெளிச்சமா தெரியுது. திரு அப்பா ஸ்டாலின் அவர்கள், சாரி, நாரி போன டப்பா ஸ்டாலின், திரு நாரி போன டப்பா ஸ்டாலின் அவர்கள் உடனே தமிழக பெண்கள் கிட்ட, தாய்மார்கள் கிட்ட மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டே ஆகணும் இந்த கோயம்புத்தூர் பாலியல் வன்கொடுமை சம்பவத்தினால. இல்லாட்டி பதவி விலகுங்க, பதவி விலகுங்க. எனக்கு கெப்பாசிட்டி இல்லை, எனக்கு திறமை இல்லைப்பா, தமிழ் பெண்ணோட மானத்தை காப்பாத்த எனக்கு வக்கு இல்லை, எனக்கு வக்கு இல்லை. தமிழ் பெண்களோட மானம் காத்துல பறக்குது என்னோட ஆட்சியில, நான் பதவி விலகுறேன் அப்படின்னு பதவி விலகுங்க, தமிழகம் நல்லா இருக்கும். இதுல வேற நம்ம உதயாநிதி, அதாவது எந்த எந்த அளவு ஒரு தமிழ் தமிழனோட பிரச்சனை ஒரு கேலி கூத்தா இருக்கு திமுகவினருக்குன்றது இந்த விஷயத்துல நல்லா தெரியுது, உதயநிதி அவர்கள் இன்னைக்கு ராணிப்பேட்டையில ஒரு ஈவெண்ட்டை முடிச்சுட்டு கார் ஏறுறாரு. மீடியாக்காரங்க கார்ல ஏறினோடனே அவருக்கு மைக்கை நீட்டுறாங்க. அவர் நினைச்சிட்டார் போல இருக்கு அந்த மூணு எழுத்துன்னு எஸ்ஐஆர்னு. கடைசியில பார்த்தா இந்த மூணு எழுத்து திமுகவுக்கு தான் மூணு எழுத்துல கண்டமாச்சே. ஏன்னா திமுக ஆட்சியில, இந்த திமுகவோட கேடு கெட்ட ஆட்சியில பல சார்கள் சுதந்திரமா திரியிறாங்க. ஸோ இந்த சாரை பத்தி கேட்டோடனே சிரிச்சுட்டே விண்டோ கார் விண்டோவை எழு ஃபர்ஸ்ட் கார் விண்டோவை இறக்குறாரு. அப்புறம் இவங்க அந்த எஸ்ஐஆர் பத்தி கேட்குறான்னு நினைச்சிட்டு பாரு போல இருக்கு. அப்புறம் இந்த சாரை பத்தி கேட்குறான்னு ஒண்ணு சிரிச்சுட்டே கார் விண்டோவை ஏத்துறாரு. உதயா சார், உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? மனசாட்சி இருக்கா? அந்த பெத்த வயிறு எவ்வளோ எரியும் நான் கேட்கிறேன். அந்த பெண்ணோட பெத்த வயிறு என்ன எரியும், என்ன சிரிப்ப வேண்டி இருக்க இருக்க. தமிழ்நாட்டோட தமிழ் மக்களோட வாழ்வாதாரத்துல அடிச்சு வாழும் இந்த திமுக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீழ்த்தப்பட வேண்டும். அதாவது தமிழ் மக்கள் இப்படி துடி துடிக்கிறது, பரிதவிக்கிறது, தமிழ் பெண்கள் பரிதவிக்கிறது உங்களுக்கு சிரிப்பா போச்சுல. இதுல வேற தமிழ்நாட்டு மகளிர் ஆணைய தலைவர் தலைவி அவங்க அவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த அம்மா அதாவது தெரிஞ்சா தெரியாமலா அவங்க வந்து உளறிட்டாங்க. என்னன்னா, இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு திமுக ஆட்சி வர வரைக்கும் எங்க மகளிர் அணிக்கு வேலையே இல்லை. இப்போ இப்போ பெண்கள் ரொம்ப தைரியமா முன் வந்து சொல்றாங்களா. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நாற்பது ஐம்பது சதவீதம் அவங்க பெட்டிஷன், பெண்களுக்கான கொடுமைகளுக்கான பெட்டிஷன் நாற்பது ஐம்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கான். சூப்பருங்க, உண்மையை கக்கிட்டாங்க இவங்க மகளிர் ஆணைய தலைவை. அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முன்னெல்லாம் எங்களுக்கு வேலையே இருக்காது, இப்பெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேருந்து நாங்க காலையில பத்து மணிக்கு ஆஃபீஸ் வந்தா சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் எங்களுக்கு பெட்டிஷன் வந்துட்டே இருக்கு அப்படின்னு. டௌரி கேஸா, ஹரஸ்மெண்ட் கேஸா, செக்ஷுவல் அபியூஸ் கேஸா, இந்த பெட்டிஷன்லாம் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சூப்பரா உண்மையை கக்கி ஆட்சியோட உண்மை அவலத்தை வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துக்கு அவங்களுக்கு பெரிய thanks.
Ma'am, இப்போ இந்த கோவை சம்பவத்தில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு, எப்படி அந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்டது?
அதாவது இன்னைக்கு ஒரு பெண் வந்து ஒரு சுதந்திரமா, அதாவது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோம், we are in the twenty first century. ஆனாலும் ஒரு பெண் சுதந்திரமா ஒரு நடமாட முடியல தமிழ்நாட்டில். இந்த ஏர்போர்ட் பின்னாடி அவங்க தன்னோட ஆண் நண்பரோட கார்ல போயிருக்காங்க. அவங்க வந்து சம் ப்ரைவேட் சேட்டிங்ல இருந்திருக்காங்க அந்த ஏர்போர்ட் பின்னாடி இருக்கிற இடத்துல. அந்த சமயம் இவங்க தனியாக இருக்கிறத பார்த்துட்டு, ஏன்னா அது கொஞ்சம் ஒடு ஒதுக்குப்புறமான இடம் இருக்கு, அதுவும் துரதிருஷ்டவதமாக அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த இடத்துல ஒரு சிசிடிவி கேமரா இல்லை கொஞ்சம் தூரத்துக்கு. இதெல்லாம் கவனிச்ச ஒரு மூணு நபர்கள், அதாவது இந்த மூணு நபர்கள் எப்படின்றத அவங்க புகழ் பாடியே ஆகணும். ஏன்னா இன்னைக்கு திமுக ஆட்சியில பல சார்கள், ஞானசேகரன் மாதிரி இவங்கள மாதிரி பல சார்கள் நல்ல சூப்பரான சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு சமூகத்துல யாரு நல்லா இருக்காங்க, இந்த திமுக ஆட்சியில யாரு நல்ல சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து நல்ல தைரியமா வெளியில சுத்துறாங்கன்னா இந்த குண்டாஸும் ரவுடிஸும் இந்த தப்பு பண்ணி இந்த குண்டா கேஸ்ல கேஸ் மேல கேஸ் வந்து உள்ள அடைக்கப்பட வேண்டியவங்க தான் இன்னைக்கு நல்லா வாழ்றாங்க தமிழ்நாட்டுல. ஏன் இது காவல்துறையின் இயலாமை, ஏன் காவல்துறையை நிர்வாகம் பண்ணும் ஸ்டாலின் அவர்களின் இயலாமை. ஸோ இன்னைக்கு இந்த மூணு பேர் எங்க அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருந்து ஒன்றரை மணி நேரம் தள்ளி ஒரு இடத்துல ஒரு டூ வீலரை திருடி இருக்காங்க. ஸோ அந்த திருட்டு டூ வீலர்ல வந்து ஒரு திருட்டு டாஸ்மாக் கடை, அதான் இதுல நாம் தமிழர் கட்சி அவங்க கூட போராட்டம் பண்ணாங்களே. ஸோ ஒரு திருட்டு டாஸ்மாக் கடையில மதுபானத்தை குடிச்சு, நான் கேட்குறேன், இருக்கிற டாஸ்மாக் போகாதையா பத்து ரூபாய் பாலாஜி அவர்களே, இருக்கிற டாஸ்மாக் போகாதா இன்னும்? அதாவது நாட்டை எப்படிலாம் அழிக்கணும்னு இவங்களை விட யாருமே யோசிக்க முடியாது. அப்படி ஒரு கேடு கெட்ட ஆட்சி இன்னைக்கு. இதுல வேற திருட்டு டாஸ்மாக்கு, அதுல இவங்க வந்து மதுபானத்தை குடிச்சிட்டு அந்த குடி போதையில இங்க வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் தனியா இருக்காங்க. இதான் அட்டாக் பண்ற சமயம்னு பார்த்து தட்டியிருக்காங்க. இவங்க கார் கதவை திறக்கலன்னு உடச்சு அந்த அந்த பையனை வந்து நல்லா அடிச்சு அவனை வந்து இது பண்ணிட்டாங்க. ஆமா, அவன் வந்து கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறனால ஆயிட்டான். அதனால இந்த பெண்ணை ப ஒரு பலவந்தமா இழுத்துட்டு போய் ஒரு தனி ஒரு புதருக்குள்ள இழுத்துட்டு போய் ஒரு மூணு நாலு மணி நேரமா கதற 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 அந்த பொண்ணு என்னால சொல்லவே முடியல வாயால. ஒரு பெண்மைய எந்த அளவு இழிவுபடுத்த முடியுமோ நாலு மணி நேரமா ஒரு மூணு பேர் ஒரு பெண்ணை சேர்ந்து ஒரு பாலியல் பலாத்காரம் பண்ணா அந்த பெண்ணு எப்படி வாழ்க்கை வாழும்? எப்படி இனிமே அந்த பெண்ணு ஒரு நாள் கூட நிம்மதியா ஒரு வாய் சோறு சாப்பிடும் சொல்லுங்க? வாழ்க்கை பூரா அந்த பெண்ணோட வாழ்க்கை இனி நாசமா போச்சு. ஏன்னா அந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு சம்பவத்துலேருந்து ரொம்ப மென்டலி அஃபெக்ட் ஆகி இனிமே மீளவே முடியாத ஒரு அவல நிலைக்கு போயிடும். ஒரு நல்ல லா ஸ்டூடெண்ட்டு அந்த பொண்ணு, முதல் முதல் ஃபர்ஸ்ட் இயர் லா ஸ்டூடெண்ட்டு, ஒரு நல்ல படிக்கிற பொண்ணு, ஒரு நல்ல திறமையான பொண்ணோட வாழ்க்கை இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியாயிடுச்சே.
இந்த மாதிரி எவ்வளோ பெண்களோட வாழ்க்கை இன்னும் கேள்விக்குறியானும் இந்த திமுகவோட துரோக மாடல் ஆட்சியில் நான் கேட்கிறேன். அந்த பெண்ணோட ஒரு அப்பா அம்மா வந்து எந்த அளவுக்கு அவங்க திணறி இருப்பாங்க, கதறி இருப்பாங்க, துடி துடிச்சிருப்பாங்க. இந்த பையன் கம்ப்ளைண்ட் கொடுத்து பதினோரு மணி அளவில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு போலீஸ்ல. இவ்வளோ எந்த அளவுக்கு அந்த பையனுக்கு ஒரு எமோஷ்னல் ஷாக்கு, ஒரு மனசளவுலையும் உடம்பளவுலையும் அவங்க அடிச்சதுனால ஒரு டவுனாக இருந்தும் அதையும் மீறி போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எதுக்கு எதுக்கு சாதாரண மக்கள் நம்ம ஒரு நீதியை நாடுறோம்? எதுக்கு போலீஸ்ன்ற நாடுறோம்? அவங்க நம்மளுக்கு தக்க ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க தான் நாடுறோம். அப்ப என்ன சொல்யூஷன் கொடுத்தாங்க? நாலு மணி நேரமா ஒன்னால வந்து அந்த அத்தனூண்டு இடத்துல அந்த பொண்ணை கண்டுபிடிக்க முடியல. அந்த பொண்ணுக்கு என்ன இருக்கும், என்ன வெட்டி புதைச்சிருந்தாங்கன்னா என்ன தெரியும்? நாலு மணி நேரத்துல நாலு மணி நேரத்துல என்ன வேணா நடக்கலாம். ஏன்னா இப்படி ஒரு கொடூர மிருகங்கள் மூணு பேரும். ஸோ இந்த நாலு மணி நேரத்துல உங்க போலீஸால அதை தேடி கண்டுபிடிக்க முடியல. ஏன் உடனே எல்லா போலீஸ் படையும் கூப்பிட்டு எல்லா இடத்துலையும் பேரலா தேட வேண்டியதானே, அவசர அவசரமா தேட வேண்டியதானே, ஏன் அதை பண்ண முடியல? அப்போ இன்னைக்கு அப்போ ஸ்டாலின் அவர்கள் நல்ல வாய்ஸ் அவுடால் நல்ல நம்ம ஸ்டிக்கர் முதலமைச்சர், ஜோக்கர் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, தமிழ்நாடு போலீஸ் ஸ்காட்லாந்து யார்டு போலீஸா அப்படின்னு பீத்திக்கின நீங்க இப்ப எங்க போய் மூச்சி வச்சுக்க போறீங்க? நான் கேக்குறேன் திரு அப்பா ஸ்டாலின் அவர்களே, எங்க போய் உங்க மூச்சு உங்க மூஞ்சி வச்சுக்க போறீங்களா? ஸ்காட்லாந்து யார்டு போலீஸா இது? ஸ்காட்லாந்து யார்டு போலீஸா? நாலு மணி நேரமா ஒத்த இடத்துல ஒத்த பொண்ணு கண்டுபிடிக்க முடியல. இப்படி ஒரு கேவலமான ஒரு ஆட்சி இது. அதுல இந்த மூணு பேரை பார்த்தீங்கன்னா செம ஹைலைட்டு எக்ஸாக்ட். அதான் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸாக இருக்கட்டும், இந்த ஒரு ஒரு கேஸ் எடுத்தீங்கன்னா எல்லாமே ஏற்கனவே தப்பு செஞ்சு கேஸ் இருக்கிற உள்ள அடைக்கப்பட அடைக்கப்பட வேண்டியவங்களால நடந்த ஒரு மீண்டும் ஒரு கொடூரமான சம்பவமாக தான் இருக்கு. நம்ம ஈவன் ஞானசேகரன் அவர்கள் கேஸ்லயே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அவர் வந்து இதே அண்ணா யூனிவர்சிட்டியில பாலியல் வழக்கு ஞானசேகரன் மேல இருக்கு. ஏன் அவரை உள்ள போடல? ஏன் குண்டாஸ் வழக்கு அவர் மேல போடல? எங்க போச்சு எங்க போச்சு உங்க ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ்? நான் கேக்குறேன், எங்க போனீங்க? அதுக்கு மேல அவர் வந்து இதுல வேற இந்த மகளிர் மாநில தலைவர் அவங்க சொல்றாங்க, அந்த அம்மா பெண்கள்லாம் இப்ப முன்னாடி வந்து எல்லாரும் முன் வந்து சொல்றாங்க. எந்த பெண்ணை மின் வந்து சொல்லும்? நான் கேட்கிறேன், எந்த பெண்ணைய மின் வந்து சொல்லும்? ஒரு பெண்ணை நானே சொல்றேன், எந்த பொண்ணு மின் வந்து சொல்லும்?
ஒரு பெண்ணை நானுமே பேச மாட்டேன். ஒன்று நடந்துச்சுன்னா எந்த பெண்ணாலும் வெளியில வந்து பேச முடியாது, ஏன்னா மூஞ்சியை வெளியில காட்ட முடியாது. நீங்க என்ன பண்ணீங்க? அப்படியும் தைரியமா அந்த அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவத்துல அந்த பொண்ணு தைரியமா வெளியில வந்து சொல்லிச்சு, வந்து கேஸ் ஃபைல் பண்ணுச்சு. என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? அந்த பொண்ணை பழி வாங்கினீங்க, எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணீங்க, அந்த பொண்ணோட பிரைவேட் டேட்டாவை வெளியில ரிலீஸ் பண்ணீங்க. அந்த பொண்ணோட பிரைவசி என்னாச்சு? அந்த பொண்ணோட வாழ்க்கை என்னாச்சு? இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியா ஆக்கிட்டீங்கல்ல. இதுதான் நீங்க ஸ்டாலின் அப்பா பண்ற கே அழகா? நான் கேக்குறேன், இதுதான் ஸ்டாலின் அப்பாவோட அழகா?
மேம், இருந்தாலுமே வந்து குறிப்பிட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அவங்கள சுட்டு பிடிச்சி ஒரு நல்ல தண்டனை வாங்கி கொடுக்குறதாவும் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு மேம்.
அதாவது இன்னைக்கு அவர் வெறும் அறிக்கை விடுற ஒரு அறிக்கை அமைச்சரா மட்டுமே இருக்காரு. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஏன் குத்தம் நடக்குது? ஃபர்ஸ்ட் ஒரு குத்தத்தை நடக்க விட்டுட்டு அப்புறம் என்ன நீங்க நீதி காக்குறேன்னு கொடி பிடிக்கிறது? நான் கேட்குறேன், ஃபர்ஸ்ட் ஏன் குத்தம் நடக்குது? ஏன்னா பனிஷ்மெண்ட் சரியில்லையே. அவன் குண்டாஸ்லயும் ரவுடிசம்லயும் உள்ள அடைக்கப்பட்டிருக்கவன் வெளியில சுத்துறான் ஃப்ரீயா. நீங்க அவனை வந்து ஒழுங்கா அவனை நீதிபடி அவனை உள்ள அடைக்க அவனை பனிஷ் பண்றதுக்கான அவனுக்கான தண்டனை கொடுக்க வக்கில்லாத ஒரு அரசு ஒரு தப்பு நடந்த அப்புறம் நீ என்னைய வந்து நீதி தேடுறேன்னு சொல்றது? நான் கேட்கிறேன். ஸோ தப்பு நடக்கணும், அந்த பொண்ணு பரித்தவிக்கணும், அவங்க அப்பா அம்மா சீர்குலைஞ்சு போகணும், அந்த குடும்பமே சீர்குலைஞ்சு போகணும், அப்புறம் வந்து இவனை அடைக்கிறது இது பேர் தான் நீதியா? இது நீதியா? இது நீதியா? இது நீதியின் படுகொலை, படுகொலை. அதான் ஒரு தப்பு நடக்க விட்டு அப்புறம் நான் அவங்கள அரெஸ்ட் பண்றது நீதியின் படுகொலை, கோழைத்தனமின் எல்லை. இதுக்காக முதலமைச்சர் அவர்கள் ரிசைன் பண்ணணும். He is not capable, he is not fit for the position. இவ்வளோ வருஷமா ஆட்சி பண்ணி உங்களால பெண்களுக்கு எதிரான, இவங்க வானதி ஸ்ரீனிவாசன் அவங்க சொல்றாங்க, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் இந்த நாலரை வருஷத்துல நூத்தி பதினோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் நூத்தி முப்பத்தி நாலு பர்சன்ட் ஜாஸ்தி ஆயிருக்குன்னு. ஸோ இந்த அளவுக்கு உங்க ஆட்சியோட அழகு லட்சணம் இருக்கு. இதுல என்ன நீதி வாங்கி தரேன்னு இது வேற கனிமொழி அவங்க. அதாவது இன்னைக்கு திமுகல பெண்களுக்கான படு கேவலமான நிலை என்னன்றதுக்கு கனிமொழி அவங்களே ஒரு பெரிய சான்றிதழ். ஏன்னா ஒரு திறமையான பெண்மணியா இருந்த அவங்களால இன்னைக்கு திமுகல அவங்க பெரிய ஜீரோ. கனிமொழி இன்று கனியாத மொழி. இன்னைக்கு அதாவது எப்ப அவங்களால ஊபியில நடக்கிற ஒரு விஷயத்துக்கு உடனே கேண்டில் மார்ச், ஆ உடனே விளக்கு வச்சுட்டு மார்ச் பண்ணீங்கல்ல, இதுக்கு என்ன பண்ணீங்க? வெறும் ஒரு ட்வீட் போட்டுட்டு ஆளை காணோம், பயந்து போய் நடுங்கி போய் ஒளிஞ்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு கனிமொழி அவர்கள் அவங்கள அவங்க திமுகலயே அவங்களுக்கு இடம் இல்லை, அவங்க நசுக்கப்பட்டிருக்காங்க, ஒடுக்கப்பட்டிருக்காங்க. இதுலேருந்து திமுக அவர்களோட ஸ்டாலின் அவர்களோட பெண்களை எந்த அளவுக்கு அவங்க ஏளனமா நடத்துறாங்கன்றது கனிமொழி அவங்களே மிக பெரிய சான்றிதழ். அவங்க இன்னைக்கு நசுக்கப்பட்டிருக்காங்க, ஒடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க இன்னைக்கு வெறும் ஒரு பப்பட், வெறும் ஒரு பொம்மையா இருக்காங்க திமுகல.
மேம், இருந்தாலுமே ஒரு பக்கம் இன்னொரு வாத வாதம் என்ன வைக்கப்படுது அப்படின்னா, முக்கியமாக சில தீ அரசியல் தலைவர்கள்னால, அதாவது ஏன் அந்த பொண்ணு அந்த டைமுக்கு அங்கே போனாங்க, ஏன் ப்ரைவசினா ஒரு வேறு இடத்துக்கு போக வேண்டியதானே, இந்த மாதிரி யாருமே இல்லாத இடத்துக்கு போகும்போது தானே இந்த மாதிரி தவறுகள் நடக்குது, அந்த மாதிரி குற்றவாளிகள் வந்து கையில் எடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வாதம் வைக்கப்படுதே மேம்.
ஓ, அப்ப அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல நடந்தப்போ நான் கேட்கிறேன், அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு ப்ரொடெக்டட் கேம்பஸ். இன்னைக்கு உலகமே எனக்கே எனக்கே இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டினா அந்த ரேப் கேஸ் தான் ஞாபகம் வருது. அந்த அளவுக்கு சந்தி சிரிக்க வச்சாச்சு இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி. அந்த அளவுக்கு இப்போ ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல நடந்திருக்கு. அப்ப அதுக்கு என்ன சொல்றீங்க? அப்போ தமிழ்நாட்டுல உங்களால கோவை மாதிரி, அதுவும் இந்த ஏர்போர்ட், அது பின்னாடி ரெசிடென்ஷியல் ஏரியா, வீடுகள் இருக்கிற ஏரியா, அந்த ஒரு சுத்தி பட்டுல கொஞ்சம் இடத்துல வேணா வீடு இல்லாம இருந்திருக்கலாம், ஏன்னா காலி பிளாட்டா இருந்திருக்கு. பட் சுத்தி வீடு இருக்கிற ரெசிடென்ஷியல் ஏரியாங்க, கோவைங்க, இட்ஸ் மாநகரம். அந்த இடத்துல இப்படி ஒன்று நடக்கிறது எப்படி ஒரு அடுக்கும்? அதாவது அரசோட ஒரு இயலாமைய எப்படி அவங்களால சொல்ல முடியாதுன்னு தெரியாம அந்த பொண்ணு மேல பாரத் இதை போடுறாங்க, பழிய போடுறாங்க. அதாவது மம்தா பானர்ஜி அவங்க சொல்ற மாதிரி இருக்கு. மம்தா பானர்ஜி இப்படிதான் ஒரு ரீசெண்ட் கேஸ்ல சொல்லியிருந்தாங்க, எப்படி பெண்கள் எட்டு மணி மேல இருந்து வீட்டுல இருந்து வெளில வருவாங்கன்னு. ஸோ பெண்ணுன்னா இன்னைக்கு என்னையா உனக்கு, பெண்ணுன்னா அவ்வளோ ஏளனமா போச்சேன்றேன். அப்போ பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரக்கூடாது, முக்கா முக்காடு போட்டுட்டு இருக்கணும் எப்போதும், இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாது, ஃப்ரீயாக சுதந்திரமா நடக்கக்கூடாது. அப்போ நான் சொல்றேன், அப்போ பெண்கள்னா அவ்வளோ ஏளனமா போச்சுன்னா ஒரு பெண்ணோட வயத்துல தானே ஏன் பிறந்த நீங்க ஸ்டாலின் அப்பா அவர்களே, பெண்ணோட வயத்துல தானே பிறந்தீங்க. அந்த ஒரு மரியாதை கூட உங்களுக்கு தமிழ் பெண்களுக்கு கொடுக்க வக்கில்லைன்னா தமிழ் பெண்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு பதில் சொல்லியே தீர்வாங்க.
மேம், இருந்தாலுமே அதிமுகவினர் வந்து நோ சேஃப்டி உமன் ஃபார் தமிழ்நாடுன்ற மாதிரி ஹேஷ்டேக்லாம் போட்டு ட்ரெண்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனிமேல் பெப்பர் ஸ்ப்ரே எடுத்துகிட்டு போவாங்க, அந்தளவுக்கு பாதுகாப்பு இல்லாத தமிழகமாக மாறிடுச்சு அப்படின்ட்டு ஏதோ ஒரு ரெண்டு இன்சிடென்ட்டை வச்சு உடனே இந்த மாதிரி சொல்லிட முடியுமா மேம்?
அதாவது அதிமுகவினர் அவங்க ஆஃபீஸ் வாசல்ல is Tamil Nadu safe for women அப்படின்னு ஒரு பெரிய பேனர் வச்சுருந்தாங்க.
ரொம்ப கரெக்டுன்ற. ஏன்னா இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த திமுகவோட துரோக மாடல் ஆட்சிக்கு தமிழ் மண்ணுனா பிடிக்கல, தமிழ் மொழினா பிடிக்கல, தமிழ் மக்கள்னா பிடிக்கல, தமிழ் பெண்கள்னாலே பிடிக்கல. அதனால தமிழ் பெண்கள் விரோத ஆட்சியில பெண்கள் எப்படியா சேஃபா தமிழ்நாட்டுல இருக்க முடியும்? எப்படி இருக்க முடியும்ன்ற ஒவ்வொன்றுத்துக்கும் நடு ரோட்ல இறங்கி நிர்வாணமா நான் என் மானத்துக்கு போராடணும்னா எப்படி முடியும்? ஸோ இன்னைக்கு பெண்கள்லாம் தமிழ்நாடை விட்டு காலி பண்ணிட்டோம். ஸ்டாலின் அவர்கள் எப்பவுமே பீத்திப்பாரு, பாப்புலேஷன் கண்ட்ரோல், அதான் மக்கள் தொகை கட்டுப்பாட்டுல தமிழ் மாநிலம் தான் முதல் இடமா இருக்குன்னா அது இன்னும் சூப்பரா உண்மை ஆயிடுங்க. பெண்களே வேண்டாம் தமிழ்நாட்டுல, எல்லாத்தையும் துரத்தி அடிச்சிருங்க. அப்புறம் மகளிருக்கு ஓசி பஸ் ஓசி பஸ் அதெல்லாம் கொடுக்க வேண்டாமே, உங்க பணம் மிச்சமாகும், உங்க சுவிஸ் அக்கௌண்ட்ல பேலன்ஸ் ஏறும். சூப்பர் ஆச்சு சார். இந்த மாதிரி ஒரு அப்பா கிடைச்சா தமிழ்நாடு விளங்கும். அதாவது இன்னொன்று ஒன்று வருந்தத்தக்க விஷயம் என்னன்னா, இவ்வளோ அதாவது கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, தமிழ்நாடே கதி கலங்க, ஏன் இந்தியாவே கதி கலங்குற இந்த நேரத்தில் ஒரு பெண்ணு ஒரு மூணு பேரால பாலியல் பலாத்காரத்துக்கு உண்டாகி இருக்கா, நாலு மணி நேரமா பறித்த வச்சிருக்க அந்த உசுறு ஊசலாடி இருக்க, இதை மீடியா அவங்க ஏன் பேசல, ஏன் ஹைலைட் பண்ணல? இதை விட செங்கோட்டையன் பிரச்சனை முக்கியமா? இதை விட டிவி கே விஜய் அவர்கள் கூட்டணி பிரச்சனை முக்கியமா? இதை விட எஸ்ஐஆர் முக்கியமா? நான் கேட்கிற மீடியா நண்பர்களுக்கு ஏன் இதை பேசல? இந்த சமயத்துல தான் பெண்களை முன்னிறுத்தி பேசி என்ன நடந்து ஏன் ஏது நடந்துச்சு, அந்த அந்த காலேஜ்ல எந்த மாதிரிலாம் அவங்க வந்து பெண்களை பெண்களை இந்த மாதிரி நடைமுறையில எந்த மாதிரிலாம் கொண்டு வராங்க, ஜென்ரலா பெண்கள் எப்படி அவேரா இருக்கணும். ஏன்னா கோயம்புத்தூர் பகுதி பார்த்தோம்னா நிறைய காலேஜ் இருக்கிற பகுதி, நிறைய காலேஜ் பசங்க இருக்கிற பகுதி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு வாட்டி நடந்து எப்போ கண்டிப்பா திமுக ஆட்சியில நீதி கிடைக்காது. நீதி என்னைக்கோ செத்து போச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து. ஸோ ஆனா இவங்க அதிமுகவினர் சொல்ற மாதிரி பெண்கள் தண்ணியை தான் காப்பாத்திக்கணும், பெண்கள்லாம் கண்ணகியா மாறி தண்ணியை தான் காப்பாத்திக்க வேண்டிய அவல நிலை இன்னைக்கு தமிழ்நாட்டுல. ஸோ மீடியாக்காரங்க இன்னைக்கு மீடியா நண்பர்கள் இதை முன்னிறுத்து கொண்டு வந்து கோயம்புத்தூர் பெண்கள் மட்டும் இல்ல, தமிழ்நாடு பெண்கள் எப்படி சேஃபா இருக்கணும் அப்படின்னு, எப்படி இந்த மாதிரி சம்பவங்களை எப்படி தவிர்க்கிறது, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தா என்ன பண்றது அடுத்து அப்படின்னு மீடியா நண்பர்கள் இந்த விஷயம் இந்த சமயம் இந்த நியூஸை ஹைலைட் பண்ணும், வைரல் பண்ணணும். கண்டிப்பா மீடியா நண்பர்கள் இதுக்கு ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
மேம், உங்கள் அற்புதமான கருத்துக்கள் இளையபாரதோட பங்கேற்கு மிக்க நன்றி மேம்.
கண்ணீர் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழகத்துக்கு, தமிழ் பெண்களுக்கு, என்ன மாதிரி பெண்கள், அதாவது வெளியில போகவே பயமா இருக்கு இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் கேட்டா. இப்ப நான் ஒரு மீடியா இன்டர்வியூ முடிச்சுட்டு போறேன், லேட் நைட் போறேன், எனக்கே பக்கு பக்குன்னு இருக்கு வீட்டுக்கு போற வரைக்கும். ஸோ இன்னைக்கு தமிழ் பெண்களுக்கு இந்த விடியா ஆட்சியிலேருந்து விடியல் வேணும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ் பெண்கள் பதில் சொல்லியே தீர்வாங்க. வெற்றி நிச்சயம்.